பிரித்தானியாவில் தொழில்நுட்ப கோளாறால் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு காத்திருந்த ஏமாற்றம். பிரித்தானியாவில் தங்கள் தவறால் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு ஏற்பட்ட சிரமத்துக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக பிரித்தானிய உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. புகலிட கோரிக்கையாளர் ஒருவருக்கு உள்துறை அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் உங்கள் புகலிட கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது, உங்களுக்கு அகதி நிலையும் 5 ஆண்டுகள் பிரித்தானியாவில் வாழ அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல ஒரு ஈரானிய தம்பதிக்கு புலம்பெயர்தல் அமைப்பு ஒன்றிலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. அழைத்தவர் பிரித்தானியாவில் வாழ உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். மற்றும் ஒரு பெண்ணுக்கு உள்துறை அலுவலகத்திலிருந்து அவருக்கு பிரித்தானியாவில் வாழ அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறவே அவர் தங்க வைக்கப்பட்டிருந்த ஹோட்டலில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். இவர்கள் அனைவருமே பிரித்தானியாவில் வாழ தங்களுக்குள் அனுமதி கிடைத்தால் மகிழ்ச்சியில் திளைத்திருந்த நேரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் இரண்டாவது தகவல் வெளியாகியிருக்கிறது. இவர்கள் அனைவருமே பிரித்தானியாவில் வாழ தங்களுக்கு அனுமதி கிடைத்ததால் மகிழ்ச்சியில் திளைத்திருந்த நேரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் இரண்டாவது தகவல் வந்துள்ளது. பிரித்தானியாவில் வாழ தங்களுக்கு அனுமதி கிடைத்ததால் மகிழ்ச்சி அடைந்திருந்த அந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு உள்துறை அலுவலகத்திடமிருந்து இரண்டாவதாக ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக எங்கள் அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பிரித்தானியாவில் வாழ உங்களுக்கு தவறுதலாக அனுமதி அளிக்கப்பட்டுவிட்டது என அந்த செய்தி கூறவே மகிழ்ச்சியில் இருந்த புகலிட கோரிக்கையாளர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் இப்படி தொடர்ந்து குளறுபடிகளை ஏற்படுத்தி புகலிட கோரிக்கையாளர்களை மன அழுத்தத்திற்கும் துன்பத்திற்கும் ஆளாக்கிய பிரித்தானிய உள்துறை அலுவலகம் இந்த நிலையில் இப்படி தொடர்ந்து குளறுபடிகளை ஏற்படுத்தி புகலிட கோரிக்கையாளர்களை மன அழுத்தத்திற்கும் துன்பத்திற்கும் ஆளாக்கிய பிரித்தானிய உள்துறை அலுவலகம் தங்களால் ஏற்பட்ட சிரமத்துக்காகவும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறது.